ஹலோ கைஸ்ல, இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் 3 years agreement இல் எபிசோட் 65, 66 ரெண்டு எபிசோட் சேர்த்து போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கப்பா. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து நம்ம சேனல் வந்து பாருங்கள். ஓகே, இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பேப்பர் இமேஜ்லாம் காட்டுறாங்க. போன சீனில் என்ன நினச்சிட்டு கடைசியாக மாஸ்டர் அபீராக இருப்பார். அதோட போன எபிசோட் முடிச்சிருவாங்க. ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் அந்த இப்போ கேதான பவரை பற்றி எல்லாமே ஷாக்காக இருக்காங்க. மாஸ்டர் வந்து அவ்வளோ பெரிய பவர் வந்துருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பவர் வச்சு தெரிஞ்சு கொடுக்கும். மெடுசா பார்த்து ஷாக்கில் தாங்க. இந்த இடத்துல இந்த அளவுக்கு போகிறான். இதில் ஓல்டு லிங்க்ஸ் சொல்லிட்டு இருக்கான், கண்டிப்பாக இந்த இடத்துல தப்பிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல மாஸ்டர் சொல்லுவார் இந்த இடத்துல என் டிசிப்ளின் நீ புள்ளி பண்ணியிருக்க, என்னதான் நான் வந்து 20-30% என்னோட பீக் ஸ்ட்ரென்த்தில் இருந்தாலும் இது இவனை தோக்கடிக்கிறது போதுமானு சொல்லிட்டு இருக்கேன். அந்த பக்கம் அவரோட பவர் தான் அப்படியே மரம் கல்லுகள்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் இன்னொன்று பார்த்தவங்க நாலு கேட்பாங்க. அந்த யானை இந்த மாதிரி ஒருத்தவங்க சியோனை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டுருக்கேன். ஆமாம், எங்களுக்கு வந்து தெரியும், ஆனால் அவன் என்கிட்ட ஃபேக் நேம் சொல்லி தான் வந்து பேசினான். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே இந்த மாதிரி இருந்தால் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை கேட்டு வந்து யானருமே என் டைமே அவன் ஃபேக் நேம் சொல்லி தான் இது போனோம்னா இந்த நேரத்தில் இப்படி பேசிட்டோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐயோ எனக்கு தெரிஞ்சது ஜானர் நீ அவனை லவ் பண்ணுற இருக்கா வாய்ப்பே இல்லை டீச்சர், இதுக்கெல்லாம் நான் வெறுக்கிற மோஸ்ட் ஹேட்டட் பர்சனாக வந்தான் அப்படின்னு இருக்கேன். இந்த இடத்துல இப்படி கேட்டோடனே வந்து நாளைக்கு என்ன சொல்றது, ஏன்னா வந்து அவன் லவ் தான் பண்ணுறா சியோ, ஏன்னா அவளுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் இருக்க. அவள் வந்து திடீர்னு கேட்பான், அவன் வந்து ரூத்லெஸ் ஆனவன், இந்த மாதிரி வந்து அவருக்கு ஏதாவது ஆயிட்டு போகுது, தயவுசெய்து காப்பாற்றணும் அழுதுகிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன சொல்றது தெரியல. என் மேலேயுமே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மாஸ்டர் நான் வந்து வேணும்னே இதை பண்ண கிடையாது மாஸ்டர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரிம்மா சரிம்மா ஒன்றும் கவலை பண்ண மாஸ்டர், நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்க, நான் வந்து அந்த லைஃப் அண்ட் டெத் அந்த கேட்டை வந்து நான் திரும்பவும் வந்து போகலான்னு நினைக்கிறேன். ஸோ என்ன தானே வந்து அதில் வந்து சக்ஸஸராக இருந்தால் கூட ஸோ இப்போ என்னோட மனம் வந்து சஞ்சலப்பட்டிருக்குது. ஸோ அதனால் அங்கே திரும்ப போகணுன்னா நீ என்ன சொல்கிறாங்க, திரும்ப போகிறது ரொம்பவுமே ஆபத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு ஒரே வழினா அதுதான் மாஸ்டர். நான் கூடிய சீக்கிரம் இனிமேல் ஸ்ட்ராங் ஆகணும், நான் அந்த செக்டோட லீடராக இருக்க தகுதியாக இருக்குது, நான் செக்கும் பண்ணேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனுக்கு என்ன சொல்கிறது, சரி ஓகே எல்லாமே முடிஞ்சு அப்புறம் நம்ம வந்து போகலாம், அது வரைக்கும் நீ வந்து அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கண்டிப்பாக நான் உங்களை மாதிரி வந்து பெரிய லீடராக வரணும், ஓகேடா நீ கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்த சைடில் அந்த பவரும் குயில கூட்டமாக அந்த இடத்துல மாஸ்டரோட வெப்பனில் வந்து ஒரு ஃப்ளேம் வச்சிருக்கோம், அது எல்லாம் எரிஞ்சு போயிட்டு இருக்க. இந்த யுன்ஷன் மீட்டர் அட்டாக் பண்ண இவரும் ஃப்ளேம் டுஸ்னா அவன் ரெண்டு அட்டாக்கை மோதி வெட்டிக்க ஆரம்பிக்க அந்த இடத்துல எல்லாருமே திருச்சிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல இந்த லெவலுக்கெல்லாம் பவரை சொல்லி எல்லாருமே ஷாக்கில் இருக்க. இந்த இடத்துல பார்த்தா எல்லாருமே டிஸ்ட்ராக்ட் இருக்கு. ஸோ இந்த ஜியா நினைக்கிறாரு இந்த லெவலுக்கான பவர், ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஏதாவது சாகுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரைஸும் சொல்கிறாரு. அவனோட பவர் இன்னும் எவ்வளோ ஒழிச்சு வச்சிருக்கான்னு தெரியல. எல்லாருமே வந்து ஹீரோட பவர் ஷாக் ஆகிட்டுருக்காங்க. இந்த இடத்துல வந்து யுன்சன் சத்தான் அப்படின்னா ஸோ அது ஜெய்மா எம்பருக்கு பெரிய லாஸ். ஏன்னா வந்து மிஸ்டிக் லோட்டஸ் ஒரு பெரிய செட், அது வந்து நம்ம ஜெய்மா எம்பருக்கு ஒரு ப்ரொடெக்ஷனாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து யுன்சன் சத்தாலும் நமக்கு பிரச்சனை தான், சியோயான் அவனை மாரி ஒரு டேலண்டடான பர்சன் அவன் சத்தாலும் அந்த பிரச்சனை தான் அப்படின்னு இந்த இடத்துல இவனுக்கு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மெடிசன் சண்டிக்கிறாங்க. ஸோ இன்னும் எவ்வளோ தான் வந்து மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ என்ன ஆக போகுதுன்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் ஆக போகுது, ரெண்டு பேரும் மோதினா ரெண்டு டூஸ் ஆகும் போது என்னன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதில் மா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எவ்வளோ நேரம் இப்படியே இருக்க போகிற உன்ற பவரை வந்து காட்டுறா முடிஞ்சா வந்து எவனு பாருன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான், நீ ஸ்ட்ராங்காக இருக்க நான் ஒத்துறேன்னு சொல்லுவான். ஆனால் அது வந்து ரொம்ப நேரத்தை இருக்காதுன்னு எனக்கு தெரியும் சொல்லிட்டு அப்படியுமே வெப்பன் எடுத்து வந்து மாஸ்டர் அட்டாக் பண்ணுறாங்க. தலைவர் அசால்ட்டாக ஜஸ்ட் சின்ன சின்ன மூளை பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி மிஸ் ஆகி போயிட்டு இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோனும் பிரிஞ்சுட்டு போட்டு அதிகமாக மாஸ்டர் அசால்ட் தப்பிக்கிறாரு. ஒரு கட்டம் அவனும் அடிக்க பார்க்க பின்னாடியே ரூல் பிரேக் வந்து அப்படியே இன்ஸ்டன்ட்டாக தடுப்பாரு இடத்துல. அந்த இடத்துல வாயிட்டே விரிச்சு விட்டு இருக்க. இந்த பக்கம் இந்த ஃபார்மா சொல்லிருக்காரு, அவனோட அட்டாக் வாயிலே விரிசல் உடைக்குது. அப்போ அவ்வளோ சொன்னா இந்த இடத்துல மாஸ்டரோட அட்டாக் பண்ணாருங்க, வாயிலே ஓட்ட போட்டு பொழந்துட்டு போயிட்டு நேரத்தில் இப்போ போத்துல விரண்டு போயிடுவாங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே யூனிட்டோட போய் வந்துருப்பான். ஸோ அவன் வந்து அதுக்குள்ளே போய் விடுவான்னு நானே எதிர்பார்க்கல. ஸோ ஒரு வேளை திரும்பி வராங்க கூட போகலான்ற மாதிரி மாஸ்டர் வந்து பேசிட்டு இருக்கா. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டச்சிடுவான், திரும்ப வந்து உள்ள வந்துருக்கு. அவனை திரும்ப வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. என்னதான் வந்து நீ திரும்ப வந்தாலும் இதில் பவர்லாம் போதா, நீ வீக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல அவன் சொல்லுவான், நான் வந்து ஃபஸ்ட்டாவது ஒன்று வந்து கொல்லணும் விடணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ ஒன்று புரிஞ்சு வச்சு ஒன்று மாதிரி ஸ்ட்ராங்கான ஒருத்தனை விட்டு நான் கண்டிப்பாக ஃபியூச்சர்லேயே மிஸ்டர் சட்டியை நீ அழிப்படா, அதுக்காகவே அவனை கொல்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் ஃபைட்டு அந்த இடத்துல பயங்கர கொட்டூரமாக போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் கண்ணாலே பார்க்காதல அடிச்சு போட்டுட்டு இருக்கேன். இந்த பக்கம் சுற்றிக்கிற பாரகர் எல்லாமே ஒட்டஞ்சு சதறிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல ரெண்டு பேரும் பவர் எக்ஸஸாக வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் மோதிக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யுன்சன் வந்து ரெட் கலர் அவன் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அந்த இடத்துல அவனோட எனர்ஜி ரெட் கலரில் மாறிக்கிட்டு யுன்சன் கொஞ்சம் கொஞ்சமாக பயிர ஃபைட் பண்ணிருக்கான். ஸோ அவங்க பண்ண அட்டாக்ல சைடில் அந்த க்ளவுடே கிழிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல எல்லா சைடுமே பார்க்கணும் என்னதான் நடக்குதாங்க இந்த லெவலுக்கு நம்ம போகிறோம், மிஸ்டர் செட்டி மொத்தமாக அழிச்சிருவாங்க போலே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. இவர் ரெண்டு பேரும் ஃபைட்டு பயங்கர யுன்சன்லாம் அவனோட சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு சண்டை போட்டுருக்கான். ஒரு கட்டத்தில் சுற்றிக்கிற எல்லா கத்தி மாதிரி இருக்கிற பெரிய பெரிய எல்லாத்தையுமே வந்து யுன்சன் வந்து கண்ட்ரோல் பண்ணுறான். அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து மாஸ்டர் கொஞ்சமாக தப்பிச்சு போயிரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போயிட்டு இன்ஸ்டன்ட்டாக போயிட்டு இருக்கு. மாஸ்டர்லாம் சளைக்காம இது பண்ணிருக்கான். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஜம் பயங்கரமான பீஜம் போட்டு ரெண்டு பேரும் ஃபைட்டு கொடூரமாக ரெண்டு பேரும் வந்து கண்களில் மின்னார மாதிரி சண்டை போட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கத்தி இதெல்லாம் இந்த இடத்துல வந்து மாஸ்டர் வந்து யுன்சன் ஒரு அடிப்பா இருக்கு, அடிச்சு ரத்தம் கக்கிட்டு போக ஆரம்பிக்குது. அவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சீலை வந்து போட்டுருக்கான். ஸோ மிஸ்டிக் அவர் சத்து எல்லா எல்லா கேளுங்க, உடனே வந்து சன் ஃபார்மேஷனாக போடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மேஷன் அப்படின்ற மாதிரி ஃபார்மேஷன் திரும்ப போட ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டோன் எல்டர் போட்டிருப்பான். இந்த இடத்துல இவர் போகிறதுனால பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் ஆகிற இதில் ஃபார்மாக சொல்லுங்க. ஸோ நான் ஸ்டோன் எல்டர் போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் பவர் இருந்துச்சு. ஆனால் இதை போகிறது ஒரு டூசாங் அப்படின்னு சொல்லிருக்கான். இப்போ என்னோட பவர் பயங்கரமாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்பவே பெரிய ஆபத்து சொல்லிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் வந்து ஹீரோ சொல்லுவான், மாஸ்டர் இந்த ஃபார்மேஷன் ரொம்ப ஆபத்தான, இதில் இருந்தால் பவர் கொஞ்சம் சப்ரஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ நம்ம இந்த இப்போ போகலாம் மாஸ்டர், வருங்காலத்தில் பார்த்தோம்னா மாஸ்டர் சொல்ல முடியாது, என்னதான் வந்து மெடிசா அவன் பக்கத்தில் இருந்தாலும் ஸோ இதுவுமே கொஞ்சம் டேஞ்சர் தான். ஸோ சரி ஓகே நம்ம வந்து திரும்ப போயிட்டு வரலாம் அப்படின்ற ஹீரோ நினைக்கிறான். நான் திரும்ப அந்த செக்டுக்கு வரும்போது கண்டிப்பாக செட்டியை புதைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல இன்ச்சு சொல்லிட்டு இருப்பான், நீ உண்மையில நினைக்கிறேன் இங்க தப்பிக்க முடியும்னு இருக்க. உடனே வந்து மாஸ்டர் வந்து பேசிட்டு இருப்பான் இந்த இடத்துல. வந்து நீ நினைக்கிற என்னை தடுக்க முடியும்ட்டு, நான் போறேன், எவன் என்னை தடுக்கிறான் நானும் பார்க்கறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் வந்து போக ஆரம்பிக்க. இவன் உடனே பார்த்தீங்கன்னா பவர் டொமைன் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒட்டச்சிக்கிட்டு இருந்தால் வெளியே வந்துருக்கு இந்த இடத்துல. அப்புறமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பவர் எல்லாருமே கேதர் பண்ணிருக்க மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ளேம் ரூபத்துக்கு உருமாறி பார்த்தீங்கன்னா அது வந்து பறந்து தப்பிச்சு போயிருக்காரு. என்ன தான் போயிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதனோட ஃப்ளேம் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக சுற்றி எல்லாம் அட்டாக் பண்ணுறாங்க. சைடில் ஒரு கத்தியை பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹீரோ வந்து அடிஷ்னல் அட்டாக் பண்ண வர தலைவர் அத்தியை வந்து இந்த இடத்துல ஃப்ரீஸ் பண்ணி ஒட்டச்சி சுக்குன்னு உடச்சிருவாரு. இவனு பார்த்தீங்கன்னா அந்த அம்பு வில்லு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டெக்னிக்கை வச்சு பெரிய பவராக அந்த இடத்துல கேதர் பண்ணி எடுக்க அதோட பவர் நார்மலாக வந்து கொட்டூரமான பெரிய அம்பா உருவாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி மாஸ்டர் ஸோ அது கொஞ்சம் டேஞ்சர் தான், கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த இடமே வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோட கண்ணு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளேமில் வந்து அது மட்டும் ப்ளூமாக தெரிய ஆரம்பிக்குது. இடத்துல இங்கே சொல்கிறேன் எங்கே போயிட்டு நீ தொலைஞ்சு போயிட்டே அப்படின்னு சொல்லி வந்து தேடிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ போகிறத பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சு ஸோ கடைசி என் டார்கெட் மாட்டிக்கிச்சு போல அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த அட்டாக்கர் வந்து விட்டுவாங்க. அந்த அட்டாக்கும் போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு அட்டாக் அந்த இடத்துல பெரிய பிளாஸ்ட் ஏற்படுத்திருக்கு. இன்சூரன்ஸ் அதாம விடாம பார்த்தீங்கன்னா திரும்பவும் பாரு சொன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்ட் இன்சூரன்ஸ் வந்து ஹீரோ கொல்லணும். அந்த நேரத்துக்கு ஹீரோ வந்து அந்த ஒயிட் ஃபிளேம் விட்டு நார்மலான பர்பிள் வச்சுட்டு ஸோ நீ சொன்ன இல்லை என்னை பிடிக்க போறேன்ட்டு ஸோ உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு தலைவன் ஆங்கிரி புத்தா லோட்டஸ் எடுப்பான் பாருங்க. இதை பார்த்து யூன்சுலாம் அரண்டு போயிடறான். ஏதோ ரெண்டு ஹெவன்லி பிளே மேலே செஞ்சு ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அதே யூன்ஸை தூக்கி போட அவன் வயிற்றுல போய் படுத்து ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அப்படின்னு அவனை கத்தா இருக்கும். அதுவும் பார்த்தா அதே இடத்துல பிளாஸ்ட் ஆகாரமே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து இதாக முடிகிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 66ஆவது எபிசோட். இந்த எபிசோட பொறுத்த மட்டும் லைக் போடாமல் பார்த்தீங்கன்னா லைக் போட்டு வந்து வீடியோ பாருங்கள். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து பேப்பர் இமேஜாக காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த எபிசோட் போயிடலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்ல இருந்து போன சீனில் என்ன நடந்துச்சு, தலைவன் கடைசியாக வந்து ஆங்கிரி புத்தா லோட்டஸ் இன்சூரன்ஸ் பார்த்து தூக்கி போடுவான். ஸோ இந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஆங்கிரி புத்தா லோட்டஸ் ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா அதை தூக்கி வந்து இன்சூரன்ஸ் கிட்ட போட்டு அது வந்து பிளாஸ்ட் கத்த ஆரம்பிக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்ட் இன்சூரன்ஸ் கிட்ட தட்டுத்தாலுமே அந்த இடத்துல அந்த ஃபார்மேஷன் தள்ளி சொல்லி நொறுக்க ஆரம்பிக்குது. அந்த ஃபார்மேஷன் நொறுக்கு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கெல்டு இருக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிட்டு அவனுக்கு எல்லாமே சேர்த்துட்டு இருக்கு. அது பெரிய லோட்டஸ் மாதிரி அதில் மறண்டு போயிட்டு இருக்கு. அதில் இன்சூரன்ஸ் வந்து கீழே வந்துருக்கா. இந்த ஓல்டு மாஸ்டர் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எல்லா டீச்சுமே பார்த்துட்டாங்க. அவனு கீழே வந்திருக்க. சரி ஓகே அவன் கண்டிப்பாக சாக போறான். சிவன் இப்போ நினச்சா அவன் கண்டிப்பாக போறான். அவன் சரியான டேமேஜில் இருக்கிற ஃபார்மாக சொல்லிட்டு இருக்கா. என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்தா மேலே வந்துருக்கா. ஸோ என்னது அப்படி சிவன் நீ என்ன பண்ண போறா, உண்மையிலேயே அவனை இந்த இடத்துல கொல்ல போறியா? மிஸ்டிக் லோட்டஸ் வந்து எப்பவுமே எதிரியாக பண்ண ஹீரோ கூட கிட்ட போயிட்டு கண்டிப்பாக அப்படி நடக்கூடாது. மிஸ்டிக் லோட்டஸ் இவன் செத்துட்டா அப்படின்னா அதில் பெரிய டேஞ்சர் வந்து நமக்கு எம்பையருக்கு வர வாய்ப்பு இருக்குது. என்ன இவனை வந்து கண்டிப்பாக அவனை இதே இடத்துல கொல்றான்னு தலைவன் கையில் ஒயிட் ஃபிளேம் தூக்கிட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவனுக்கு கூட கிட்ட போறான். திடீர்னு ஒரு சைட்ல இருந்து ஒரு அட்டாக் அந்த இடத்துல வந்த உடனே பார்த்து தடுத்துருவான். ஸோ யாரான்னு பார்த்தீங்கன்னா யூஎன் கைஸ் இந்த இடத்துல ஹீரோ வந்து கேட்டு இருப்பான். யூஎன் நீ வந்து என்னால் வந்து எல்லாம் தெரிஞ்சுமா அப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுருக்க இடத்துல. இந்த இடத்துல யூஎன் பற்றி பேசணும்ல அந்த செக்டோர்லேயே கண்டிப்பாக நான் வந்து இந்த ஓல்டு மாஸ்டர் வந்து எங்கள் மாஸ்டரை ப்ரொடெக்ட் பண்ணி ஆவ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல. ஸோ ஹீரோ வந்து அமைதியாக இருக்கிறோம். அவனும் ஒரு இடத்துல வந்து போக ஆரம்பிக்கிறான். அந்த உடனே வந்து யூன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவனை கொல்றதை தடுத்து போயிட்டு வந்தார். ஸோ டைசன் சரண்டர் அடிக்க எல்லாமே பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து மன்னிப்பு கொடுத்து எல்லாமே சமாதானப்படுத்தலாம். உங்கள் அப்பா நான் ஹெல்ப் பண்ணா வாயை மூடு அப்படின்னு சொல்லுவான். திடீர்னு பின்னாடி யுன்சன் இந்த கேப்பை பண்ணுற பின்னாடி மவுண்டன்ஸோட ஃபர்ஸ்ட் செலுத்தி அடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த அட்டு வாங்கணும் ஹீரோக்குள்ள வந்து என்ன பண்ணுறது அந்த அளவு சரியான டேமேஜ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். யூஎன் வந்து முடியல. உடனே ஐசன் சொல்லுறான், அந்த நாய் கேவலமாக பண்ணிட்டு இருக்க, அப்படி முதுகுல வந்து தாக்குறான்னு சொல்லிருக்கேன். யூஎன் அவன் வந்து கொன்று இப்போ வந்து வீக்காக இருப்பான், கண்டிப்பாக அது கொல்றது அவனா சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎனுக்கு வந்து என்ன பண்ணுறது இல்லை. இந்த பக்கம் அடி வாங்கின ஹீரோ அவனு ஒரு மாதிரி மயக்கமான நிலைக்கு போயிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மயக்கம் தெரிய ஆரம்பிக்கிறான். சே இந்த பொண்ணுங்களை நம்பினாலே இப்படி தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து முடியாம கொஞ்சம் உடனே ஹீரோ சொல்லுவான், நீ யூ என்ன யுன்சியா இரு, இந்த நிமிஷத்துல உனக்கு இருக்க எதுவுமே இல்லடி அப்படின்ட்டு அவன் கொடுத்த வெஸ்ட்டுக்கு அட்டி பாரு. யூ வந்து என்ன சொல்றது இல்லை. ஸோ வந்து உன் செட்டு வந்து இப்படி நம்ப வச்சு கழுத்தாத்துறல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து போகலான்னு போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல மாஸ்டர் சொல்லிட்டு இருக்கான், கண்டிப்பாக வந்து பண்ணிருக்கான். இந்த இடத்துல வந்து சொல்லுவான், டே யுன்சன் வெயிட் பண்றா, திரும்ப நான் வரும்போது செக்டியா புதைக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து இருக்கிற சரியான டென்ஷன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை சொல்லிக்கிறான், இருக்கிற எல்லா சீடர்களும் வந்து கேளுங்க, அவனுக்குள்ள நான் ஒரு சீலை வச்சிருக்கான், அவன் எங்க போனா ஒரு லொகேஷன் வந்து நம்ம ட்ராக் ஆகும், அவனை வந்து உயிரோட போனமா வந்து கொல்லுங்க, அவனை கொல்றவனுங்க எல்ற பதவி தரோன்னு சொல்ல ஆரம்பிக்க எல்லா சீடருமே கிளம்புறாங்க. அந்த பக்கத்துல யூனோ பத்தி வந்து ஸோ ஹீரோ கொடுத்த வெஸ்டர்ன் சொல்றேன். ஸோ இது கண்டிப்பாக வந்து இப்படி போகிறது, அவனை எப்படியாவது காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு யூயான் அப்படின்னு ஃபீல் பண்ணிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து தப்பிச்சு கொஞ்சம் ஓடிட்டு இருக்காங்க. சரி எப்படியாவது நான் சேஃபான இடத்துக்கு போகணும் அப்படின்னு இருக்கேன். அவனும் பில்லுகள்லாம் சாப்பிட்டு இருக்க. மாஸ்டர் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. ஸோ வந்து மாஸ்டர் பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்க, நீ வந்து ரெஸ்ட் எடுத்து ஒரு நல்ல இடத்த பாடுறா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உன்னோட வந்து ஹூண்டுக்கு எல்லாத்தையுமே நம்ம ஹீல் பண்ணி எல்லாம் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் சொல்லிடுவார். ஸோ அவன் பண்ண அட்டாக் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதுக்குள்ளேருந்து எல்லாமே அவனுக்கு ரீச் என்ன தான் செக்ட் விட்டு வெளியே வந்தாலும் கண்டிப்பாக இனிமேல் நம்ம டேஞ்சர்லாம் பரவாயில்ல மாஸ்டர், நீங்கள் இருக்கிறது எனக்கு ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக இருக்குது மாஸ்டர் அப்படின்னு சொல்லிருக்கேன். அந்த இடத்துல அவன் அட்டாக் பண்ணும்போது உனக்குள்ளே வந்து சீலை ஒன்று வச்சிடான். ஸோ அது பிரகாசமாக இருக்கிற வரைக்கும் உன்னோட சிக்னல் எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டு இருக்குன்னு கேட்டுருக்கேன். ஸோ இப்போ என்னதான் மாஸ்டர் பண்ணுறதுன்னு கேட்டுருக்கேன். மாஸ்டர் உடனே சொல்லுவார், ஸோ இங்கே இருக்கிற மவுண்டன் பீஸ்ட் ரீஜன் அந்த ரீஜனுக்குள்ளே போயிட்டு அப்போ மட்டும் தான் தப்பி வருவீங்க. ஸோ ஹீரோ இருக்கு அந்த இடத்துல திடீர்னு யாரோ வர மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஒரு பர்பிளான ஒளி வந்துட்டு யாரான்னு பார்த்தா நம்ம குட்டி பாம்பு கைஸ். அந்த இடத்துல ஏ லிட்டில் ஒன் வந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு அது வந்து கியூட்டாக வந்து தலையாடுது கைஸ். நீ பசியில் இருப்பேன்னு சொல்லிட்டு அவனும் ஃப்ளேம் எசன்ஸ் கொடுக்க, நீ எனக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணியிருக்க, ரொம்பவுமே நன்றி. ஸோ நம்ம சீக்கிரமாக போயிடும். அந்த இடத்துக்கு யாரோ வராங்க, யாரான்னு பார்த்தா இந்த மிஸ்ட் க்ளவுட்ஸ் எடுத்து வந்து டிசிப்ளின்ஸ். ஸோ ஹீரோ வந்து போய் மறைஞ்சிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஒரு வேகமாக எடுக்கா. ஸோ ஹீரோ நினைக்கிறான் எப்படியாவது மறைஞ்சி நல்ல பிளேஸாக பண்ணணும், இந்த பீஸ்ட் பிளேஸ்க்குள்ள நல்லா ஆழமாக பண்ணுறான். இந்த இடத்துல பார்த்தா இருக்கிற எல்லா சீடர்களுமே ஹீரோ துரத்தி வந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவன் இங்கே தான் பக்கத்தில் இருக்கான்னு தெரியுதுன்னா எங்கே இருக்கான்னு சரியா தெரியல. இந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான், ஸோ கண்டிப்பாக நான் சீக்கிரமாக ஏதாவது மறைவா ஒரு இடத்த கண்டுபிடிச்சோன்னு எனக்கு ஹீல் பண்ணுன்னு இருக்கேன். ஸோ அப்படியே வந்து கொஞ்சமாக போக ஆரம்பிக்குது. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஜெய்மா ஆம்பர் தான் முக்கியமான பெரிய பெரிய ஃபேமிலி எல்லாமே வந்து உட்காந்து ஒரு மீட்டிங் வந்து போகிறாங்க. இதில் வந்து நம்ம ஜியா பேசிட்டு ஸோ மிஸ்ட் க்ளவுட்ஸ் அவங்களோட ஸ்ட்ரென்த்தை நம்ம நல்லாவே பார்த்தோம். அவனுக்கு வந்து செகண்ட் இருக்கிறதுல பெரிய செகண்ட் ஃபேக்டராக தான் இருந்தானுங்க. ஆனால் இப்போ நடந்த அவங்களோட ஸ்ட்ரென்த்தை பார்க்கும்போது அவங்க இருக்கிறது ஜெய்மா அப்புறம் ஆட்டி படைக்கிற அளவு சத்தினா ஜெய்சியம் பொருள் அது கேட்டு சரியான டென்ஷன் ஆகிட்டு இந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து காட்டுறாங்க.
அவனும் எங்கே போயிட்டு இருக்கா சுற்றி எல்லா சைடு இருக்கலாம். ஸோ அந்த சிவன் இப்போ தான் வீக்காக இருப்பான். நம்ம ஓல்டு மாஸ்டர் நல்லா தாக்கிட்டாரு. இதை விட்டு அவனை கொல்றதுக்கு வேறு வழியில் அவனை மட்டும் நம்ம கொண்டுட்டு வச்சுங்கன்னா நமக்கு ஒரு எல்ற பதிவு கிடைக்கும், அழிக்க முடியாத பெருமை நமக்கு கிடைக்கும். இதை விட்டு நமக்கு நல்ல வாய்ப்பு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிருக்கா. அந்த தீவங்களும் அப்படியே தப்பிச்சு போயிட்டு அந்த இடத்துல நிறைய மான்ஸ்டர்ஸும் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு கடத்துல வந்து முடியாமல் இருக்கான். அவன் கிட்டத்தட்ட வந்து பீஸ்ட் ரீஜன் கிட்டே போயிட்டான். ஸோ இதுக்கு மேலே எல்லாமே பவர்ஃபுல்லான வந்து மான்ஸ்டர்ஸாக இருக்குன்னு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ போய்க்கிறான். இந்த இடமே வந்து வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வந்து பயங்கரமான பார்த்தீங்கன்னா ஒரு பாய்சன் சென்டிமெண்ட் இருக்கா. உடனே நம்ம லிட்டில் ஒன்று அதுக்குள்ளே போய் அந்த இடத்துல வந்து திடீர்னு அடி வாங்குற சவுண்டு மட்டும் தான் இருக்குது. ஸோ எது அடி வாங்குதுன்னு ஒன்றுமே புரியல அந்த. ஸோ லிட்டில் ஒன்று என்ன ஆச்சுன்னு நீ ஒன்றும் கவலைப்படாது, வந்து ஹெவன்லி பைத்தான் அது ஏன்ஷியன்ட் பீஸ்ட், அதை பற்றி நீ கவலையே பட தேவைன்னு சொல்லிருக்க. நீ இருக்கிற இடத்த சுற்றி நிறைய மாற்றம் இருக்கிறது என்னால் உணர முடியுது அப்படின்ட்டு மாஸ்டர் சொல்லிருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹசிய ஆரம்பிச்சு நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. மறந்தது எல்லாமே பயங்கரமான மான்ஸ்டர், அது எல்லாமே ஹீரோ சுற்றி வந்துட்டு ஹீரோ வந்து வெப்பன்ஸ் ரெடியாக இருக்கான். அந்த இடத்துல எல்லா மான்ஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ஹீரோ சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோக்கு என்ன பண்ணுறது தெரியல. திடீர்னு அதுக்கு பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்டே தெரியல பெருசாக வந்துட்டு இருக்கும். அந்த தேலும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இறங்கும். ஹீரோ வந்து மிரண்டு போயிடும், ஏன்னா அது இந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லான்னு சொல்லிட்டு அந்த பீஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரெடியாக ஹீரோ கொல்றதுக்கு ரெடியாக இருங்க. இந்த இடத்துல ஹீரோ என்ன படம்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல ஹீரோ ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க் மேலே நம்ம லிட்டில் ஒன்று இருக்குங்க. லிட்டில் ஒன்று கே கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு க்யூட்டாக சவுண்ட் விட்டுருங்க. டே லிட்டில் ஒன்று ஏன் இருக்க? அந்த லிட்டில் ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டரோட பேசுது. உடனே அது கத்த ஆரம்பிக்க சுற்றிக்கிற எல்லா பீஸ்டிக்குமே புரியுது. ஸோ ஹீரோ வந்து தாக்கினா வந்து நம்ம அதே அதை செத்துருவோம். இருக்கிற எல்லாமே தலைவனுங்க. ஏ லிட்டில் ஒன் நீ பார்த்த வேலையாடாது. ஸோ உன்னோட கமாண்டிக்கில் தான் இது எல்லாமே இருக்கா. கிட்டத்தட்ட இங்கே நீ லீடர் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நீ என்ன அப்போ என்னை காப்பாற்றினா இப்போ என்னை காப்பாற்று, எப்பவுமே என்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்க, ரொம்பவே நன்றி லிட்டில் வான் அப்படின்னு சொல்லிட்டு அது க்யூட்டாக கியா கியா அப்படின்னு சவுண்டு போடுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆழமான பிளேஸ் போயிட்டு நான் ஹீல் பண்ண எங்கேயா அப்படின்னு இந்த பிளேஸ் நல்லா இருக்குன்னு தலையில கொஞ்சம் முடியாம அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து மயக்கம் போட்டு கிட்டத்தட்ட வந்து வேறு நிலைமை போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் ரெஸ்ட் எடுத்தானுட்டு தலைவனும் அத்தியத்துல நிறுத்துறான். ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் போகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஹீரோ அதுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு எதிரில் மாஸ்டரும் வந்து இருக்கா. மாஸ்டர் அப்படின்னு மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்க, கவலைப்படாத நான் வந்துட்டேன், நீ கொஞ்சம் அமைதியாக இரு. ஸோ உன்னோட ஹூண்டு எல்லாத்தையும் நம்ம வந்து ஹீல் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ ஹீரோ ரிங்கில் இருக்கிறது மற்றபடி ஹெப்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நான் உனக்கு வந்து ஒரு மெடிசன் செஞ்சு தரேன், அது உன்னோட பவர் ஈஸியாக வந்து ரெக்கவரி பண்ணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த சொல்லிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் சைடில் மாஸ்டர்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்க எல்லா ஹெர்பையுமே வந்து பியூரிஃபை பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஹீரோக்கான பில்லு செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ நம்ம மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ நடந்த பேட்டில் வந்து உங்களோட எனர்ஜி ரொம்பவே ட்ரெயினாக இருக்குது. ஸோ முதல்ல வந்து உன்னை என்னோட ரூட்ஸ் எல்லாமே வந்து ஹீல் பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அது மட்டும் இல்லாமல் நீ சாப்பிட்ட பற்றி அந்த 3 லைன் பெல் அதனோட எனர்ஜி இன்னுமே உனக்குள்ளே இருக்குது, நீ கொஞ்சம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணால் நல்லா இருக்கும். ஹீரோலாம் வந்து கேட்டு மாஸ்டர் நீங்கள் திரும்ப வந்துட்டீங்க, எனக்கு இது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குன்னு அவனுக்குள்ளே பேசிட்டு வெளில மாஸ்டர் பேசிட்டு இருக்காரு. ஸோ இதை மட்டும் நீ அப்சர்வ் பண்ணும்போது நீ வந்து பிரேக் த்ரூ பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த 3 எல்டர் பார்த்தீங்கன்னா வந்து நின்று அந்த இடத்துல அந்த எல்டரோட பேர் பார்த்தீங்கன்னா யுவான் லீ. அந்த லீடு வந்து ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணிருக்கான். அவர் வந்து எங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஆனால் அவர் இங்கே தான் இருக்கிற மாதிரி சிக்னல் தெரியும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக இங்கே தான் இருப்பாங்க. அவங்க எல்லா படையிலையும் கூப்பிட்றாங்க. எல்லாருமே விண்டு பீஸ்ல உட்காந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ தேரது ரெடியாக இருக்கா. அந்த இடத்துல எக்கச்சக்க பேர் அந்த இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல வந்து எல்டர் சொல்லிட்டா என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவனை கண்டுபிடிச்சி கொன்னே இருக்கணும். அவனை கொன்னுட்டுனா எனக்கு ஃபர்ஸ்ட் எல்டருக்கான பதவி எனக்கு கிடைச்சிரும். அவனை நான் கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்கிறதோட பார்த்தா எந்த எபிசோடு தான் எப்படி இருக்கா. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த எபிசோட் 67, 68, 69 அதோட பார்த்தீங்கன்னா bdth 3 years agreement வந்து முடிஞ்சுது. அதுக்கு மீனிங் என்னென்னா, அடுத்த ஒரு எபிசோட் போட்டால் bdth A to Z வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, முடிச்சுட்டோம். முடிச்சதுக்கப்புறம் அடுத்த அனிமிக்கான ஓட்டிங் வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்றத பற்றி வந்து நம்ம பேசலாங்க. ஓகே, இந்த வீடியோக்கு எல்லாரும் வந்து லைக் பண்ணுறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. Bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்கய்யா.